ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். பொதுவாக அந்த பரமேஸ்வரன் தான் தன்னோட பக்தாளுக்காக யோசிச்சு யோசிச்சு அனுகிரகம் பண்ணுவார். ஆனால் இங்கே நம்ம ஸ்ரீ மகா பெரியவா அந்த பரமேஸ்வரன் பார்வதிக்காகவே யோசிச்சு ஒரு காரியம் செஞ்சிருக்கா. அப்படி என்ன காரியம் செஞ்சிருக்கா? இதோ பெரியவா சொல்கிறா, ஒரு பெண்ணோட பாதத்தை அளவெடுக்க ஒரு ஆம்பளையா அனுப்புறது, அதான் உன்னை அனுப்பினேன். எந்த பெண்ணோட பாதத்தை அளவெடுக்கணும், எதுக்கு அளவெடுக்கணும்? ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு இது. வைர குஞ்சித பாதம் திருவாதிரை அன்று சமர்ப்பித்த பெரியவா. பொள்ளாச்சி ஜெயம் பாட்டிக்கு கிடைத்த அற்புத அனுபவம். ரொம்ப சுவாரஸ்யமான இந்த வீடியோவில் ரொம்ப அழகான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. chidambaram நடராஜரின் குஞ்சித பாதத்திற்கு வைரத்தால் கவசம் செய்து வைர குஞ்சித பாதம் அணிவிக்க வேண்டும் என்று ஸ்ரீபெரிவா விரும்பினா. நடராஜருக்கு வைர குஞ்சித பாதம். பெரியவா எது செய்தாலும் அது அவர் வழி செல்லும் அன்பர்களுக்காகத்தானே. அவரே சர்வேஸ்வரன், அவர் ஏன் கோவிலுக்கு போக வேண்டும்? ராமர் விஷ்ணுவின் அவதாரம், மானுஷ்ய தர்மத்தை கடைபிடிக்கவில்லையா? அது போலத்தான் இதுவும். சரி, குஞ்சிதபாதம் செய்வதென்று தீர்மானித்து விட்டார்கள். மடத்தில் ஸ்ரீகாரியம் மற்றும் சில முக்கியமானவர்களை அழைத்து டிஸ்கஷன் முடித்து டிசிஷனும் எடுக்கப்பட்டது. அடுத்த ஸ்டெப், அளவு வேண்டும். யாரிடம் இந்த பணியை ஒப்படைக்கப் போகிறார்கள் என்று எதிர்பார்த்து எல்லோரும் காத்திருந்தார்கள். அன்றைய தினம் அம்மா தரிசனத்திற்கு சென்றிருந்தார்கள். அம்மா என்று பொள்ளாச்சி ஜெயம் பாட்டியை தான் சொல்றா. இங்கே வா, பெரியவா அழைக்கிறார்கள். இங்கே பேசினதெல்லாம் கேட்டுண்டிருந்தயோனோ? அம்மா ஆமாம் கேட்டேன் அப்படின்னா. சரி, சிதம்பரத்துக்கு போய் nadarajar குஞ்சித பாதத்தோட அளவை எடுத்துண்டு வா. அம்மாவிற்கு ஒரே ஷாக். எவ்வளவு விஷயம், எவ்வளோ தெரிஞ்சவாள்லாம் இருக்கும்போது தன்னை போக சொல்றாளே என்று தயக்கம். மெல்ல மறுபடியும் கிட்ட போய், நானா போகணும் என்று அம்மா கேட்டாள். உடனே பெரியவா, ஆமாம் ஆமாம், நீதான் போகணும் போ என்று சொன்னார். கூட நின்று கொண்டிருந்த ஒரு பெரியவர், நான் வேணா கூட போகட்டுமா என்று கேட்க, வேணாம் வேணாம், அவளே போகட்டும் என்று சொல்லிவிட்டார் பெரியவா. பெரியவா சுப்ரீம் கோர்ட், அப்பீலே கிடையாது. சொன்னா சொன்னதுதான். அம்மா சிதம்பரத்துக்கு கிளம்பிவிட்டாள்.
chidambaram Nataraja சன்னதியில் நின்று கொண்டு சிலரிடம் பேச்சு கொடுத்து பார்த்தாள். யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஒரு நாள் பூராவும் ஒன்றும் நடக்கவில்லை. மறுநாள் காலை சன்னதியில் நின்று கொண்டிருந்த போது ஒரு வயசான தீட்சிதர், என்னம்மா நேற்றிலிருந்து நிற்கிறியே, உனக்கு என்ன வேணும் என்று கேட்க அம்மா விஷயத்தை சொன்னாள். என்னடா இது, மடிசார் கட்டி கொண்டு ஒரு பெண்மணி பெரியவாள் அனுப்பினார் என்று வந்து நிற்கிறாளே, உண்மையாக இருக்குமா என்றெல்லாம் அவர் நினைக்கவில்லை. இங்கே வா என்று சித்சபைக்கு அழைத்து போனார். ஒரு வாழை நாரை எடுத்து நடராஜரின் குஞ்சித பாதத்தை கணக்காக அளவெடுத்து அம்மாவிடம் கொடுத்து பெரியவாளுக்கு நடராஜாவின் பிரசாதத்தையும் கொடுத்து அனுப்பினார். அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். பெரியவா சொன்ன வேலை நல்லபடியாக முடிந்து விட்டதே. பிறகு யாரென்றே தெரியாத இந்த மடிசார் மாமியை அழைத்து சென்று சுவாமி மற்றும் அம்பாளுடைய நகைகளை எல்லாம் காண்பித்து ஒரு தீட்சிதர் இல்லத்தில் சுவாமி பிரசாதங்களை ஆகாரமாக அளித்து அனுப்பி வைத்தார்கள். ஒரு நாள் பூராவும் யாரென்றே கண்டு கொள்ளப்படாதவளுக்கு ராஜ மரியாதை. பெரியவாளுடைய ரெப்ரசன்டேட்டிவ் என்று தெரிந்துவிட்டதே. மறுநாள் பெரியவாளிடம் அளவை கொடுத்துவிட்டு வைர குஞ்சித பாதத்திற்கு தன்னுடைய காணிக்கையாக ஒரு வைரத்தையும் அம்மா பெரியவாளிடம் சமர்ப்பித்தாள். பெரியவா ஆக்ஞைப்படி செய்யப்பட்ட வைர குஞ்சித பாதத்திற்கு பலரிடமிருந்து பெறப்பட்ட வைரங்களில் முதல் வைரம் அம்மாவுடையதுதான். அன்று மாலை பெரியவா விசிராந்தியாக இருந்த சமயம் அருகில் சென்று அம்மா கேட்டாள், மடத்திற்கு வேண்டிய விஷயம் தெரிஞ்சவா எவ்வளோ பேர் இருக்கா? பெரியவா ஒரு வார்த்தை சொன்னா உடனே செய்து கொடுக்க எவ்வளோ பேர் இருக்கா? இந்த காரியத்திற்கு என்னை ஏன் பெரியவா அனுப்பினான்னு தெரிஞ்சுக்கலாமா? உடனே பெரியவா அம்மாவை பார்த்து, அவசியம் தெரிஞ்சுக்கணுமோ என்று கேட்க, பெரியவா தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னா தெரிஞ்சுக்கிறேன் என்றாள். பெரியவா சொல்றா, குஞ்சித பாதம் எந்த காலில் இருக்கு? அம்மா சொல்றா, இடது காலில். அம்மா யோசிக்கிறா, ஆஹா, சிவன் அர்த்தநாரி ஆயிற்றே என்று நினைவிற்கு வந்தது. உடனே இடது கால் அம்பாளோடதுதான் என்றாள். உடனே பெரியவா சொல்றா, ஒரு பெண்ணோட பாதத்தை அளவெடுக்க ஒரு ஆம்பளைய அனுப்புறது, அதுதான் உன்னை அனுப்பினேன், இப்போ புரிஞ்சுதா? அடடா, அந்த பார்வதிக்காக அம்பாளுக்காக பெரியவா எவ்வளவு சின்ன சின்ன விஷயங்களையும் யோசிச்சிருக்கா. மெய் சிலிர்த்து போகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.